வணக்கம் மக்களே, நீங்க பாக்குறது dark devil சேனல். நான் எஸ்கே. இன்னைக்கு நம்ம 2016ல மார்ஷல் ஆர்ட்ஸ் காமெடி ஜேர்னர்ல KUNG FU PANDA படத்தோட தேர்ட் இன்ஸ்டால்மெண்டா வெளிவந்த அனிமேஷன் படமான KUNG FU PANDA 3 படத்தோட பார்ட் 1 கதை விளக்கத்தை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. KUNG FU PANDA 3 படத்தோட ஸ்டோரி பிளாட் என்னன்னா, ஸ்பிரிட் ரேலம்ல ஸ்பிரிட்டா வாழ்ந்துட்டு இருக்க வாரியர் புல்லான ஜெனரல் காய் மாஸ்டர் ஊக்வேவோட சீயை திருடி அதை யூஸ் பண்ணி மோர்டல் ரேலம்க்கு வந்துட்டான். இன்னொரு பக்கம் பூ அவனோட உண்மையான அப்பாவை மீட் பண்ணி அவங்க வாழ்ந்துட்டு இருக்க சீக்ரெட்டான வில்லேஜை பத்தியும் தெரிஞ்சுக்கிறான். காய் மாஸ்டர் ஊக்வேவோட ஸ்டூடெண்ட்ஸான பூவையும் அந்த சீக்ரெட் வில்லேஜையும் அழிக்க நினைக்கிறான். அதை எப்படி டிராகன் வாரியரான பூ தடுக்க போறான்றது தான் KUNG FU PANDA 3 படத்தோட கதை. சரி வாங்க, இப்ப நம்ம KUNG FU PANDA 3 படத்தோட பார்ட் 1 கதை விளக்கத்தை பார்க்கலாம். ஸ்பிரிட் ரேலம்ல தான் இறந்து போன எல்லாருமே வாழ்வாங்க. அங்கதான் மாஸ்டர் ஊக்வேவும் இப்ப வாழ்ந்துட்டு இருக்காரு. மன அமைதிக்கான தியானத்தை ஊக்வே பண்ணிட்டு இருக்கப்ப அவரை யாரோ அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்ணது யாருன்னு பார்த்தா அது ஊக்வேவோட பழைய நண்பனான ஜெனரல் காய் தான். 500 வருஷங்களுக்கு முன்னாடி நண்பர்களா இவங்க இருந்தாங்க. அப்புறம் காய் கெட்டவனா மாறினதால ஊக்வேவே காயை டெஃபீட் பண்ணி அவனை ஸ்பிரிட் ரேலம்க்கு அனுப்பிட்டாரு. இப்ப காய் மாஸ்டர் ஊக்வேவை பழிவாங்க தான் வந்திருக்கான். ரெண்டு பேருமே பயங்கர ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க. ஆனா காய் ஸ்பிரிட் ரெலம்க்கு இறந்து போய் வந்த பல குங்ஃபு மாஸ்டர்ஸோட சீயை கலெக்ட் பண்ணி இன்னும் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கான். காய் அவன்கிட்ட இருக்க எக்ஸ்ட்ரா பவர்ஸால ஈஸியா மாஸ்டர் ஊக்வேவை டெஃபீட் பண்ணிட்டான். காய்ட்ட இப்ப தேவையான அளவுக்கு சீ பவர் இருக்கு. மாஸ்டர் ஊக்வேவோட சீ பவரையும் கலெக்ட் பண்ணிட்டா அவனால ஸ்பிரிட் ரெலம்ல இருந்து மோர்டல் ரெலம்க்கு போக முடியும். காய் இந்த வாட்டி உன்னால என்ன தடுக்க முடியாதுன்னு சொல்ல ஊக்வே உன்னை தடுக்கிறது என்னோட வேலை இல்ல, அதுக்கு ஆல்ரெடி நான் ஒருத்தனை ரெடி பண்ணிட்டேன்னு சொல்றாரு. அப்புறம் காய் ஊக்வேவோட சீயை கலெக்ட் பண்ணிட்டு நான் அவனையும் கண்டுபிடிச்சி அவனோட சீ பவரையுமே எடுப்பேன்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டலை ஓபன் பண்ணி மோர்டல் ரெலம்க்கு கிளம்புறான். மோர்டல் ரெலம்ல பூவும் அவனோட ஃபியூரியஸ் ஃபைவ் நண்பர்களும் பயங்கர வேகமா ஜேட் பேலஸ்ல இருந்து கிராமத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எல்லாருமே தாறுமாறா பயங்கர வேகத்தோட வந்து என்ன பண்ண போறாங்கன்னு பார்த்தா மிஸ்டர் பிங்கோட நூடுல்ஸ் கடைக்கு வந்து சாப்பிட சாப்பாட்டெல்லாம் ஆர்டர் பண்றாங்க. டிராகன் வாரியர் பயங்கர ஃபேமஸ் ஆகிட்டா மக்கள் எல்லாருமே அவனை பயங்கரமா கொண்டாடுறாங்க. ஃபியூரியஸ் ஃபைவும் பூவும் மாஸ்டர் ஷீஃபுவோட ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ண மறுபடியும் வேகமா ஜேட் பேலஸ்க்கே போறாங்க. ஷீஃபு பயங்கரமா ட்ரைனிங் பிட்குள்ள என்ட்ரி கொடுக்கறாரு. ஏன்னா இன்னைக்கு தான் அவரோட கடைசி நாள் ட்ரைனிங் கிளாஸ். அதை கேட்டதும் பாண்டாக்கு ஷாக்கா இருக்கு. மாஸ்டர் ஷீஃபு இனிமேல் எல்லாரையும் டிராகன் வாரியர் தான் ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லிட்டாரு. அது பாண்டாக்கு இன்னும் பயங்கர ஷாக்கா இருக்கு. பாண்டா அவனால அதெல்லாம் கண்டிப்பா பண்ண முடியாதுன்னு சொல்றான். ஷீஃபு நீ தான் டிராகன் வாரியர், இதெல்லாம் உன்னோட பொறுப்பு தான் சொல்லிட்டு நைஸா அங்கிருந்து எஸ்கேப்பும் ஆகிட்டாரு. மாஸ்டர் ஷீஃபு சொன்னதை மதிச்சு ஃபியூரியஸ் ஃபைவும் பாண்டாவை மாஸ்டரா ஏத்துக்கிட்டாங்க.
வேற வழி இல்லாம பாண்டாவும் ட்ரைனிங் கமாண்ட்ஸை கொடுக்கறான். ஆனா ஒழுங்கா கமாண்ட்ஸை கொடுக்க தெரியாததால ஃபியூரியஸ் 5 ட்ரைனிங் பிட்ல தாறுமாறா அடி வாங்கிக்கிட்டே இருக்காங்க. பூ பயங்கரமா ட்ரைனிங் கமாண்ட்ஸ் கொடுக்கறதுல சொதப்பிட்டான். ஃபியூரியஸ் 5 மொத்தமும் தாறுமாறா அடி வாங்கிட்டு பிட்டை விட்டு வெளில வந்துட்டாங்க. அன்னைக்கு நைட் பூ வருத்தத்தோட தனியா நடந்து போயிட்டு இருக்கான். அப்ப சில ஜேட் பேலஸ் ஒர்க்கர்ஸ்லாம் ஷீஃபு ஏன் இப்படி பண்ணாரு, பாண்டாவாலலாம் ட்ரைனிங் கொடுக்க முடியுமான்னு சொல்லி கிண்டலா பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. பாண்டா ஊக்வே சிலைய பார்த்து என்னால இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறான். அப்ப ஷீஃபுவும் அங்க வந்துட்டாரு. பாண்டா எல்லாத்தையும் குங்ஃபூல கத்துக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போகதான் ஷீஃபு பாண்டாட்டை எல்லாத்தையும் ஒப்படைச்சாரு. பாண்டா சண்டை போடுறது, வில்லேஜஸ ப்ரொடெக்ட் பண்றது அதெல்லாம் மட்டும்தான் அவனோட வேலைன்னு நினைக்கிறான். ஆனா பாண்டாவோட பொட்டன்ஷியல் அதிகமானது, அது பாண்டாக்கே சுத்தமா தெரியல. ஷீஃபு சி எனர்ஜியால ஒரு ஃபிளவரை பூக்க வச்சு காட்டுறாரு. சி எனர்ஜின்றது எல்லா லிவிங் பீயிங்ஸ்குள்ளேயும் ஃப்ளோ ஆகக்கூடிய ஒரு எனர்ஜி தான். மாஸ்டர் ஷீஃபு சி எனர்ஜி பத்தி இப்பதான் கத்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. பாண்டா டீச்சிங்கை மாஸ்டர் பண்ணாதான் அடுத்ததா சி எனர்ஜி பத்திலாம் கத்துக்க முடியும். பாண்டா அப்ப நான் உங்களை மாதிரியே மாறணுமான்னு கேட்க ஷீஃபு நீ என்ன மாதிரி மாற தேவையில்ல, நீ நீயாவே ஒன்ன மாதிரியே இருந்து டீச்சிங்கை கத்து கொடுத்தா போதுன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. காய் போர்ட்டல் வழியா மோர்டல் ரெலம்க்கு வந்து சேர்ந்துட்டான். அங்க ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்த ரெண்டு பேரும் போர்ட்டலை பார்த்து பயந்து ஓட காய் அவங்க ரெண்டு பேரையுமே லாக் பண்ணி இது மோர்டல் ரெலம் தானேன்னு அவங்க கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். காய் 500 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய ஜெனரல். ஆனா அவனை பத்தி இந்த ஃபார்மர்ஸ்க்கு சுத்தமா தெரியல. அதே நேரம் மாஸ்டர் ஊக்வேனா யாருன்னு நல்லா தெரியுது. அது காய்க்கு கோவத்தை கிளப்புது. உடனே காய் அவன் கட்டுப்பாட்டுல இருக்க சில மாஸ்டர்ஸோட சீயை ரிலீஸ் பண்ணி ஊக்வே ஸ்டூடெண்ட்ஸை கேப்சர் பண்ணிட்டு வர சொல்லி அனுப்புறான். பூ பாத்து டப்ல குளிச்சுக்கிட்டே ஃபியூரியஸ் 5ஓட பொம்மைகளை வச்சு விளையாண்டுட்டு இருக்கான். பாண்டா இப்ப டீச்சரா மாறணும்ன்றதால பயங்கர குழப்பத்துல இருக்கான். அதை மிஸ்டர் பிங்கும் புரிஞ்சுக்கிட்டாரு. மிஸ்டர் பிங் இது உனக்கான ப்ரொமோஷன், அதை விட்டுட்டு நீ இங்க குளிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டி அவனை உடனே கிளம்ப சொல்றாரு. திடீர்னு யாரோ பூவோட டம்ப்ளிங் சாப்பிடுற ரெக்கார்டை பிரேக் பண்ண போறாங்கன்ற தகவல் பூக்கும் மிஸ்டர் பிங்க்கும் கிடைக்குது. அங்க 103 டம்ப்ளிங்ஸ ஒரே வாயிலேயே சாப்பிட்டு புது ரெக்கார்டை வச்சது யாருன்னு பார்த்தா அதுவும் ஒரு பாண்டா பியர் தான். அதை பார்த்த பூக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. அந்த பாண்டாவோட பேரு லீஷான். அவன் அவனோட பையனை தேடி தான் அங்க வந்திருக்கான். லீஷான் அவரோட பையனை தொலைச்சிட்டு தேடிட்டு இருக்கேன்னு சொல்ல பூ அவனோட அப்பாவை கூட அவன் தொலைச்சிட்டான்னு சொல்ல லீஷான் சீக்கிரமா நீ உன்னோட அப்பாவை கண்டுபிடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு கிளம்ப பூவும் அதே மாதிரியே லீஷான் கிட்ட சொல்ல சுத்தி உள்ள எல்லாருக்கும் இவனுங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுதான் பேசிக்கிறானுங்களான்ற மாதிரி பயங்கர குழப்பமா இருக்கு. ரெண்டு பேருமே இவங்க தான் உண்மையான அப்பா பையனே புரியாம பிரிஞ்சு போறாங்க. அப்புறம் பொறுமையா 2 செகண்ட் யோசிச்சு தான் ரெண்டு பேருக்குமே இவங்க தான் அப்பா பையன்னு தெரியுது. லீஷான் அவரோட பையனை கட்டி பிடிச்சி கொண்டாடுறாரு. அதே நேரம் பாண்டா பூக்கும் பயங்கர சந்தோஷமா இருக்கு. என்ன மிஸ்டர் பிங் தான் தாறுமாறான ஷாக்ல இருக்காரு. பூக்கு சின்ன வயசுல லீஷான் வச்ச பேரு தான் லிட்டில் லோட்டஸ். அந்த பேரும் பூக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லீஷான் பூவை இத்தனை வருஷமா வளர்த்த மிஸ்டர் பிங்கையும் கட்டி பிடிச்சி thank பண்றாரு. அப்ப மிஸ்டர் பிங் நீ சொல்றது உண்மைன்னு நாங்க எப்படி நம்புறதுன்னு கேட்க லீஷான் எங்களோட தொப்பைய பார்த்தாலே தெரியலையான்னு கேட்டு தொப்பைய ஆட்டி காட்டுறாரு.
லீஷானும் பூவும் ஒன்னா இருக்க மாதிரி ஒரு பிக்சரை ஆர்டிஸ்ட் வரைஞ்சு கொடுக்க அதுல பார்த்தா மிஸ்டர் பிங்கும் குறுக்க வந்து நிக்கிறாரு. மிஸ்டர் பிங் பூ மட்டும்தான் பாண்டாஸ்ல உயிரோட இருக்கிறதா நினைச்சிட்டு இருந்தான். லீஷானும் மத்த பாண்டாஸும் லார்ட் ஷென்னால கொல்லப்பட்டதா தான் எல்லாருமே நினைச்சாங்க. லீஷான் இன்னும் எக்கச்சக்க பாண்டாஸ் உயிரோட இருக்கிறதாவும் அவங்க எல்லாருமே ஒன்னா ஒரு சீக்ரெட்டான மவுண்டன்ஸ்க்கு மேல இருக்க சீக்ரெட்டான வில்லேஜ்ல வாழ்ந்துட்டு இருக்கிறதாவும் சொல்றாரு. லீஷானுக்கு பூ இருக்க இடம் எப்படி தெரியும்னு மிஸ்டர் பிங் கேட்க லீஷான் அவருக்கு ஒரு யூனிவர்சல் மெசேஜ் கிடைச்சதுன்னு சொல்றாரு. பூ லீஷானை ஜேட் பேலஸ்க்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படியெல்லாம் ஏற வச்சு கூப்பிட்டு வரான். நேரா இவங்க ஹால் ஆஃப் ஹீரோஸ்ன்ற இடத்துக்கு தான் வராங்க. அங்கதான் எக்கச்சக்க பவர்ஃபுல் வெப்பன்ஸ், புனிதமான ஆர்டிஃபேக்ட்ஸ், அந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் இருக்கும். லீஷானுக்கு அங்க உள்ள பொருள் எல்லாம் பார்த்ததும் அதை யூஸ் பண்ணி பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கு. பூக்குமே எப்பவும் அப்படிதான் இருக்கும். ஆனா ஷீஃபு மேல இருக்க பயத்தால பூ எதையுமே தொட்டதே இல்ல. லீஷான் திடீர்னு ஃபிளையிங் ரைனோவோட சூட்டை போட்டுட்டு வந்து நிக்கிறாரு. அதை பார்த்த பாண்டாக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. லைட்டா பயம் இருந்தாலும் ஆர்வத்தால பூ அங்க இருக்க எல்லாத்தையுமே வேக வேகமா யூஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறான். அதெல்லாம் அவனோட ரொம்ப நாள் ஆசை. அது எல்லாத்தையுமே லீஷானோட சேர்ந்து பூ என்ஜாய் பண்ணி யூஸ் பண்றான். லீஷானும் பூவும் அங்க இருக்க ஒரு வெப்பனையும் விட்டு வைக்காம எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி பார்த்து தாறுமாறா என்ஜாய் பண்றாங்க. கடைசியா the furious five and master Shifu அங்க வந்துட்டாங்க. சோ பூவும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டான். புதுசா வந்திருக்கிறது பூவோட உண்மையான அப்பான்னு தெரிஞ்சதும் மாஸ்டர் ஷீஃபு அந்த ஆர்வத்துல பூவை பெருசா ஒன்னும் சொல்லாம விட்டுட்டாரு. ஷீஃபு பூ கிட்ட இன்னைக்கு ட்ரைனிங் கிளாஸ போய் ஸ்டார்ட் பண்ண சொல்ல ஃபியூரியஸ் ஃபைவ் பயப்படுறாங்க. பூ அப்பா முன்னாடி அசிங்கமா போயிட போகுதுன்னு நைஸா அவரை கூப்பிட்டுக்கிட்டு கிளம்ப போறான். அப்ப அந்த பீஸ் வேலி வில்லேஜை யாரோ அட்டாக் பண்றதை இவங்க ஃபீல் பண்றாங்க. அதனால உடனே எல்லாரும் கிளம்புறாங்க. இவங்களை அட்டாக் பண்ண வந்ததுங்க காய் கண்ட்ரோல்ல இருக்க மாஸ்டர்ஸ் தான். அதுங்கெல்லாம் என்னன்னு இவங்களுக்கு புரியல. ஆனா இதுங்களுக்கு ஜேட் ஜாம்பிஸ்னு பேரு மட்டும் வச்சுட்டாங்க. இன்னும் ஷார்ட்டா அதுங்களை ஜாம்பிஸ்னு கூட சொல்றாங்க. பூ சண்டை போடுறத லீஷானும் பாக்குறாரு. பூ அவங்கள அட்டாக் பண்றவங்களையும் அவங்களோட டெக்னிக்ஸையும் நல்லா பார்த்து அவங்க எல்லாருமே ஒரு காலத்துல லெஜண்டரி மாஸ்டர்ஸா இருந்தவங்கன்னு கண்டுபிடிக்கிறான். ஆனா அந்த மாஸ்டர்ஸ் எல்லாருமே இறந்து போயிட்டாங்க. அவங்க எப்படி இங்க வந்தாங்கன்னு இவங்களுக்கு சுத்தமா புரியல. பூக்கு மாஸ்டர் ஷீஃபும் வந்து ஹெல்ப் பண்றாரு. பூவும் தாறுமாறா சண்டை போட்டுட்டே இருக்கான். கடைசியா ஃபியூரியஸ் ஃபைவும் பூவும் எல்லா ஜாம்பிஸையும் நல்லா லாக் பண்ணிட்டாங்க. காய் அந்த ஜாம்பிஸ் மூலியமா அங்க நடக்கிற எல்லாத்தையுமே பாக்குறான். ஜாம்பிஸ் மூலியமா அவங்கள்ட்ட பேசவும் செய்யறான். காய் ஊக்வே ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து நான் தான் காய், நான் உங்க யாரையும் உயிரோட விட மாட்டேன்னு சொல்றான். அப்புறம் மாஸ்டர்ஸோட சீ எல்லாமே மறுபடியும் பறந்து காய்கிட்டயே போயிடுதுங்க. ஷீஃபுக்கு காய் பேரை கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. அவரும் யோசிச்சு யோசிச்சு பாக்குறாரு. ஆனா ஒன்னும் ஞாபகத்துக்கு வரல. லைப்ரரியில காய் பத்தின ஸ்க்ரோல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது கிடைக்குதான்னு செக் பண்ணி பாக்குறாங்க. கடைசியா ஷீஃபுக்கு ஒரு ஸ்க்ரோல் கிடைக்குது.
ஊக்வே தான் அந்த ஸ்க்ரோலை எழுதியிருக்காரு. ஊக்வே எங்க சின்ன பையனா இருந்த டைம்ல பிரதர் மாதிரி ஒருத்தன் அவரு கூடவே இருந்தான், அவன் தான் காய். ஊக்வே அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஆர்மியவே லீட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஆர்மியோட ஜெனரலா காய் தான் இருந்தான். காய் ஊக்வேக்கு ஒரு நல்ல நண்பனாவும் நல்ல பிரதராவும் இருந்தான். ஒரு மிகப்பெரிய பேட்டில்ல ஊக்வேக்கு நல்லா அடிபட்டுட்டு காய் ஊக்வேக்கு ஹெல்ப் பண்ண யாராவது கிடைப்பாங்களான்னு பல இடங்களுக்கு அவரை தூக்கிக்கிட்டு அலைஞ்சான். அப்பதான் காய் ஒரு மவுண்டெயினுக்கு மேல இருக்க சீக்ரெட்டான வில்லேஜ் ஒன்ன கண்டுபிடிச்சான். அந்த வில்லேஜ் தான் பாண்டாஸோட வில்லேஜ். அவங்களுக்கு ஹீலிங் பவரும் இருந்தது. இதை கேட்டதும் பூக்கு ஆச்சரியமா இருக்கு. பாண்டாஸ் அவங்களோட சீ பவரை யூஸ் பண்ணி ஊக்வேவை ஹீல் பண்ணாங்க. அப்புறமா ஊக்வேவும் சீ பவரை யூஸ் பண்ண பாண்டாஸ் கிட்ட கத்துக்கிட்டாரு. காய் சீ பவர் மொத்தத்தையுமே அவனே அடைய ஆசைப்பட்டான். ஈவிலா மாறின காய வேற வழி இல்லாம ஊக்வேவே தடுத்தாரு. அவங்களுக்குள்ள நடந்த சண்டை மொத்த மோர்டல் வேர்ல்டையுமே ஒரு ஆட்டு ஆட்டி எடுத்துச்சு. கடைசியா ஊக்வே காயை டெஃபீட் பண்ணி அவனை ஸ்பிரிட் ரெலம்க்கு அனுப்பிட்டாரு. காய் மறுபடியும் மோர்டல் வேர்ல்டுக்கு வந்தா அவனை உண்மையான ஒரு சீ மாஸ்டரால மட்டும்தான் தடுக்க முடியும்னு ஊக்வே எழுதி வச்சிருக்காரு. சீ மாஸ்டருக்கு எங்க போறதுன்னு இவங்களுக்கு பயங்கர குழப்பமா இருக்கு. அப்ப லீஷன் அவரே அவரோட பையனுக்கு சீயை யூஸ் பண்ண கத்து கொடுத்து அவனை சீ மாஸ்டர் ஆக்குறேன்னு சொல்றாரு. லீஷன் பூ அவரோட சீக்ரெட் வில்லேஜுக்கு வர சொல்லி கூப்பிடுறாரு. மிஸ்டர் பிங் பூ அவரால் பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லி அதுக்கு ஒத்துக்க மறுக்கிறாரு. ஆனா மத்த எல்லாருமே லீஷன் கூட பூ போறது தான் இந்த உலகத்துக்கே நல்லதுன்னு நினைக்கிறாங்க. வேற வழி இல்லாம மிஸ்டர் பிங்கும் அதுக்கு ஒத்துக்கிட்டாரு. உடனே பாண்டாஸ் ரெண்டு பேருமே அந்த சீக்ரெட் வில்லேஜுக்கு கிளம்புறாங்க. ஷீஃபு அந்த ஜாம்பிஸோட ட்ரையலை ஃபாலோ பண்ணி காய் இருக்க இடத்த கண்டுபிடிக்க சொல்லி கிரேனையும் மேண்டிஸையும் அனுப்புறாரு. ஷீஃபு காயை கண்டுபிடிச்சா அவனை தடுக்க ட்ரை பண்ணாதீங்கன்னு வார்ன் பண்ணி தான் அவங்கள அனுப்புறாரு. லீஷானும் பூவும் ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ரெண்டு பேராலையுமே ஒரு கட்டத்துல நடக்க முடியாம லஞ்ச் பிரேக் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப பாண்டா அவன் பேக்கை ஓபன் பண்ணி பார்த்தா மிஸ்டர் பிங்கும் மறைஞ்சு அவங்க கூட வந்துட்டாரு. மிஸ்டர் பிங்க் அவரோட பையனை பிரிய மனசே இல்ல, அதான் கிளம்பி வந்துட்டாரு. லீஷன் நாங்க போறது சீக்ரெட் வில்லேஜுக்கு, உங்களை அங்க கூப்பிட்டு போக முடியாதுன்னு சொல்ல மிஸ்டர் பிங்க் நான் பூவை அவன் பாண்டானே தெரியாத அளவுக்கு 20 வருஷம் வளர்த்திருக்கேன், என்னால சீக்ரெட்டை காப்பாத்த முடியும்னு சொல்ல லீஷானும் மிஸ்டர் பிங்கை கூப்பிட்டு போக ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி போறாங்க. கடைசியா வில்லேஜ் இருக்க மவுண்டைன் கிட்டையும் வந்துட்டாங்க. மிஸ்டர் பிங் என்னோட பையனுக்கு படிக்கட்டு ஏறுறது பிடிக்காது, மறுபடியும் திருப்பி நம்ம நம்ம வில்லேஜுக்கே போயிடலாம்னு சொல்ல லீஷா நாங்க பாண்டாஸ் எங்களுக்கு படிக்கட்டே பிடிக்காதுன்னு சொல்லி மேல போக அங்க இருக்க லிப்ட பயன்படுத்துறாரு. லிப்ட பயன்படுத்தி செங்குத்தா இருக்க அந்த மலைக்கு மேல மூணு பேருமே வராங்க. ஆனா அங்க உள்ள பனிமூட்டத்தால எதுவுமே ஒழுங்கா தெரியவே இல்லை. அப்புறம் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது அந்த சீக்ரெட் பாண்டா வில்லேஜ் பார்க்க பயங்கர அழகா இருக்கு. அங்க எக்கச்சக்க பாண்டாஸ் ஒன்னா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க. லீஷானோட பையனை பார்த்த எல்லா பாண்டாஸ்க்கும் பயங்கர சந்தோஷமா இருக்கு.
எல்லா பாண்டாஸும் பூவை பார்க்க ஓடி வராங்க. ஓடி வந்ததுல மூச்சு வாங்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் ஓடி வந்து பூவை பார்க்கறாங்க. லீஷானோட பையனை பார்த்த எல்லா பாண்டாஸ்க்கும் அவ்வளோ சந்தோஷம். ஒரு குட்டி பாண்டா பொண்ணு பூ கிட்ட இருந்த டைக்ரஸோட ஆக்ஷன் ஃபிகரை எடுத்துக்கிட்டா. பாண்டா பூக்கு அங்க உள்ள எல்லா பாண்டாஸுமே பார்க்க அவன மாதிரியே இருக்கிறது பயங்கர சந்தோஷமா இருக்கு. எல்லா பாண்டாஸும் உருண்டு தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறாங்க. பூவும் உருண்டு போக ட்ரை பண்றான். ஆனா அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இருந்தாலுமே கஷ்டப்பட்டு உருண்டு போறான். பூ லீஷானோட சேர்ந்ததை எல்லா பாண்டாஸும் ஒன்னா சேர்ந்து சாப்பிட்டு செலிப்ரேட் பண்றாங்க. மெய் மெய்ன்ற பாண்டா பொண்ணு பாண்டா பூ வந்ததை செலிப்ரேட் பண்ண அவனுக்காக ரிப்பன் டான்ஸ் ஆடுறா. மெய் மெய் பூவை ரிப்பனால கட்டி போட்டு அவனையுமே டான்ஸ் ஆட வைக்கிறா. எல்லா பாண்டாஸுமே சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்க. இதோட KUNG FU PANDA 3 படத்தோட பார்ட் 1 கதை விளக்கம் முடியுது. இந்த படத்தோட கண்டினியூவேஷன் ஸ்டோரியை பார்ட் 2 வீடியோல சொல்றேன். மறக்காம அந்த வீடியோவையும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது எஸ்கே. டாடா, பை பை.